தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எப்படி ஒரு பெண் தன் கணவன் மரித்த பின்பு வேறொரு புருஷனை விவாகம் பண்ணினால் அவள் பாவி அல்ல என்று பவுலும் வேத வசனங்களும் கூறுகிறபடி, நாமும் நியாயப்பிரமாணத்திலிருந்தும் அதன் அகோர தண்டனையிலிருந்தும் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தினாலே விடுதலை பெற்று இயேசு கிறிஸ்துவினுடையவர்களாகி பிதாவாகிய பரலோக தேவனுக்கு பிரயோஜனமுள்ளவர்களாக கனி கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து கூறுகிறபடி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பெலத்தோடும் அன்பு கூர்வாயாக. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதில் நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்று கூறினார். அன்பு நமக்குள் இருந்தால் நாம் பிறரை குறை கூற மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், தண்டிக்க மாட்டோம், பிறர் பொருளை இச்சித்து எடுத்துக்கொள்ள மாட்டோம். தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மனப்பூர்வமாக செய்வோம், கொலை செய்ய மாட்டோம், பிதாவாகிய தேவனுக்கு பிரியமாக வாழ்வோம். எனவே நம்முடைய முழு அன்பையும் பிதாவாகிய பரலோக தேவன் மேல் வைத்து நம்முடைய தன்மானத்தையும் கௌரவத்தையும் நாம் காப்பது போல பிறருடைய தன்மானங்களையும் கௌரவங்களையும் காத்து பிறர் தவறுகளையும் அன்பாய் மன்னித்து இயேசு கிறிஸ்துவின் கிருபை பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். God bless you.